ambulimama viewers எல்லாருக்கும் வணக்கம். கால் காசுனாலும் அது கவர்மெண்ட் காசாக இருக்கணும் அப்படின்னு நம்ம ஊர்லெல்லாம் சொல்லுவாங்க. அப்படித்தாங்க இங்கே ஒருத்தருக்கு அரசாங்க வேலை கிடைச்சிது. அவரோட பொழப்பு எப்படி இருந்துச்சுன்னு நம்ம இந்த கதையில் தெரிஞ்சுக்கலாம். கதையோட தலைப்பு பூ இவ்வளவுதானா? என்னடா இப்படி சொல்கிறேன்னு நினைக்காதீங்க, கதையோட தலைப்பே இதுதாங்க. சரி, கதைக்குள்ளே போவோம் வாங்க. செல்லப்பனுக்கு அரசாங்க வேலை கிடைச்சிது. அதனால் அவன் தலகால் தெரியாமல் துள்ளுனான். அவனுக்கு மாச சம்பளம் 500 வராக. அதனால தான் அந்த துள்ளல். பொன்னப்பங்கிறவ செல்லப்பனோட நண்பன். பள்ளிக்கூடத்தில் ரெண்டு பேரும் ஒன்றா படித்தவங்க. அவன் அரசாங்க வேலைக்காக அலையாமல் சொந்தமாக காய்கறி வியாபாரம் செஞ்சு வந்தான். அதில் அவன் குடும்பத்தை நடத்த போதிய வருமானம் கிடைச்சிது. அரசாங்க உத்தியோகம் பார்க்குறவன் அப்படிங்கிறதுனால செல்லப்பனுக்கு எல்லாருமே மரியாதை காட்டினாங்க. தெருவில் போனால் அவனை கைகூப்பி கும்பிட்டாங்க. அவங்கிட்ட பேசுகிறப்ப ரொம்ப பணிவாக எல்லாரும் பேசுனாங்க. இதனால் செல்லப்பனோட கர்வம் ரொம்ப அதிகமாகி போச்சு. அவன் தன்னோட நண்பன் பொன்னப்பனை அலட்சியம் செஞ்சதோட மட்டும் இல்லாமல் அவன் கூட பேசுறதையே இப்போ நிறுத்திட்டான். இதனால் பொன்னப்பன் ரொம்ப மனசு வேதனைப்பட்டான். முன்னாடியெல்லாம் பொன்னப்பன் செல்லப்பனுக்கு எத்தனையோ உதவிகளை செஞ்சுருக்கான். ஆனால் அவன் இப்போ தன்னை முழுசாக மறந்துட்டானே அப்படின்னு நினச்சி பொன்னப்பன் ரொம்ப வருத்தப்பட்டான். அவனோட மனசில் செல்லப்பன் பார்க்குற உத்தியோகம் எப்பேற்பட்டது அப்படின்னு பார்த்தே ஆகணும் அப்படிங்கிற எண்ணம் வந்துச்சு. அதனால் அவன் வேலை செய்கிற அலுவலகத்துக்கு பொன்னப்பன் போனான். பொன்னப்பன் அங்கே போனப்போ செல்லப்பனை யாரோ வாய்க்கு வந்தாப்புல திட்டிட்டு இருந்தாங்க. செல்லப்ப பதிலே பேசாமல் தலை குனிஞ்சு எல்லாத்தையும் பொறுமையாக சகிச்சுட்டு இருந்தான். அப்போ பொன்னப்ப இன்னொரு அலுவலரை பார்த்து, ஏனுங்க அவர் ஏன் செல்லப்பனை இப்படி திட்டுறாரு அப்படின்னு கேட்டான். அதுக்கு அவரு, ஏன்னா அவர் செல்லப்பனோட உயர் அதிகாரி, உயர் அதிகாரியை எதிர்த்து பேசுனா உத்தியோகம் போயிடுமே, அதனால எல்லாத்தையும் பொறுத்துட்டு தான் இருக்கணும் அப்படின்னு சொன்னார். அப்போ செல்லப்பனோட அதிகாரி செல்லப்பனை பார்த்து, செல்லப்பா ஏன் அறை சுத்தமாக இல்லை அப்படின்னு கேட்டார். அதுக்கு அவன், பெருக்கிறவ இன்னைக்கு லீவில் இருக்கிறா, அவன் வரல அப்படின்னு சொன்னான். அவன் வரலைன்னா என்ன, நீ பெருக்கிறது தானே அப்படின்னு அதிகாரி கத்துனாரு. உடனே செல்லப்ப தொடப்பத்தை எடுத்துட்டு வந்து அந்த அறையை பெருக்குனான். அதுக்கப்புறமா அந்த அதிகாரி செல்லப்ப சரியா பெருக்கல அப்படின்னு திட்டிட்டு யாரையோ அழைச்சிட்டு வரும்படி அவன்கிட்ட சொன்னார். செல்லப்பனும் போய் அந்த குறிப்பிட்ட பேர் வழியை தேடி அழைச்சிட்டு வர கொஞ்சம் நேரம் பிடிச்சிது. உடனே அந்த அதிகாரி, ஏன்பா ஒருத்தரை கூப்பிட்டு வர சொன்னா அதுக்கு இவ்வளவு நேரமாக எடுத்துக்குவ அப்படின்னு சொல்லி செல்லப்பனை மறுபடியும் திட்டுனாரு. இதையெல்லாம் பார்த்துட்டு இருந்த பொன்னப்பனுக்கு செல்லப்ப ஒரு கொத்தடிமை மாதிரி இருக்கிறா அப்படிங்கிற எண்ணம் தான் வந்துச்சு. பு, இவ்வளவுதானா செல்லப்பனோட மதிப்பு அப்படின்னு அவனோட மனசுல நினச்சிக்கிட்டான்.
தான் வேலை செய்கிற லட்சணத்தை அலுவலகத்துக்கு வந்து பொன்னப்பன் பார்த்துட்டு போனதை செல்லப்பன் கவனிச்சிட்டான். அவன் மற்றவங்கிட்ட போய் தன்னை பற்றி மட்டமாக சொல்லிடுவானோ அப்படின்னு அன்னைக்கு சாயங்காலமே அலுவலக வேலை முடிஞ்சதும் தன்னோட வீட்டுக்கு போய் தன்னோட பொண்டாட்டி பிள்ளைகளை எல்லாம் அழைச்சிட்டு அவன் பொன்னப்பனோட வீட்டுக்கு போனான். அங்கே போய் பார்த்தா பொன்னப்பன் அப்பத்தா அவங்க வீட்டில் இருக்கிறவங்க கிட்ட எல்லாம் அரசாங்க உத்தியோகம் பார்க்கறது ஒரு கொத்தடிமையை விட கேவலமானது அப்படிங்கிறத விளக்கமாக சொல்லிட்டு இருந்தா. பொன்னப்ப செல்லப்ப வந்ததை பார்த்தது, அடடா செல்லப்பா, சரியான நேரத்தில் தான் வந்திருக்கிற. 2 நாளாக எங்கள் வீட்டு வேலைக்காரங்கெல்லாம் வரல, கொஞ்சம் இந்த அறையை பெருக்கி சுத்தம் செஞ்சு தரையா, நீ கேட்குறத நான் கொடுக்குறேன் அப்படின்னு சொன்னான். இதை கேட்டதும் செல்லப்பனுக்கு பயங்கரமாக கோபம் வந்துச்சு. அவன் பொன்னப்பனை பார்த்து, ஏண்டா உன் வீடு தேடி வந்த என்ன உன்னோட நண்பன்னு கூட பார்க்காம இப்படியே அவமானப்படுத்துற அப்படின்னு திட்டுனான். செல்லப்பனோட பொண்டாட்டியும், இப்படியா என்னோட புருஷனை கேலி செய்யறது, அவரு அரசாங்க உத்தியோகம் பார்க்குறவரு அப்படின்னு சொன்னான். செல்லப்ப பொன்னப்பங்கிட்ட, நான் சொன்னதானே உனக்கு தப்பா பட்டுருச்சா? அரசாங்க வேலை பார்க்குறவன் சூடு சொரணை இல்லாமல் எப்படி மாறுறான் அப்படிங்கிறத நான் என்னோட வீட்டில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் காட்டுறதுக்காகத்தான் இப்படி சொன்னேன். தினமும் அலுவலகத்தில் செல்லப்ப அவனோட உயரதிகாரிக்கு பயந்து என்னென்ன வேலைகளை எல்லாம் செய்ய வேண்டி வருதுன்னு எப்படியெல்லாம் சகிப்புத்தன்மையோடு இருக்கிறான்னு நான் சொல்லிட்டு இருந்தேன். அங்கே அதிகாரிக்கு முன்னாடி காட்டுற பொறுமை அலுவலகம் விட்டு வந்ததும் போயிடுன்னு நான் எதிர்பார்க்கல. இவன் அலுவலகத்தில் எப்படி இருந்தாலும் இன்னைக்காச்சும் என்னை மதித்து வந்தானே, அதை பற்றி நான் ரொம்ப சந்தோஷப்படுறேன்னு சொன்னான். இதை கேட்டுட்டு செல்லப்ப தலை குனிஞ்சிட்டா. செல்லப்பனோட பொண்டாட்டி முகத்தில் ஈ ஆடலை. பொன்னப்பன் வீட்டுக்காரங்கெல்லாம் அப்படியே புன்னகை புரிஞ்சாங்க. பூ இவ்வளவுதானா அப்படிங்கிற இந்த கதை இத்தோடு நிறைவடைஞ்சிருச்சு. இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா இதுக்கு ஒரு லைக்கு கொடுத்துட்டு மற்றவங்க கூட ஷேர் பண்ணிக்கோங்க. நம்ம சேனலை இன்னும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மற்றும் ஒரு சுவையான கதையோடு வந்து நான் உங்களை அடுத்த பதிவில் சந்திக்கிறேன்.